வணக்கம். சில்வர் சாட் செய்திகள். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பியதால் இளைஞர் கொலை, டிரைவர் நண்பர்கள் கைது. புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி தர்மாபுரி பகுதியில் அமைந்துள்ளது அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயம். இந்த ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக விழாவை ஒட்டி 25ஆம் தேதி முதல் கால யாகசாலையுடன் தொடங்கியது. தொடர்ந்து தினம்தோறும் வேத மந்திரங்கள் ஓத யாகசாலை பூஜை நடைபெற்று இன்று காலை 6ஆம் கால பூஜையுடன் கலச ஊர்வலம் நடைபெற்று கோபுர கலசத்தில் கலச நீர் ஊற்றி கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. தொடர்ந்து மூலவர் அம்மனுக்கு வேத மந்திரங்கள் ஓத கலச நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்று அம்மனை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரியில் உறவுக்கார பெண்ணுக்கு ஆபாச குறுந்தகவல் அனுப்பி தொந்தரவு கொடுத்த இளைஞர், மது குடிக்க வைத்துக் கொன்ற டிரைவர் உதவிய நண்பர்களுடன் கைது. புதுச்சேரி வில்லியனூர் திரிவேணி நகர் மந்தைவெளி பகுதியில் கடந்த 24ஆம் தேதி இரவு 9:30 மணியளவில் வாலிபர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு கிடப்பதாக வில்லியனூர் காவல் நிலையத்திற்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் கொலை செய்யப்பட்டு கிடந்த இளைஞரை உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காவல்துறையின் விசாரணையில் படுகொலை செய்யப்பட்டவர் ஆத்துவாய்க்கால் பேட்டை சேர்ந்த டாடா ஏஸ் டிரைவர் பிரபாகரன் கஸ்தூரி தம்பதியினரின் மகன் ஜனா என தெரிய வந்தது. பிகாம் பட்டதாரியான இவர் சென்னையில் உள்ள ஒரு தனியார் வங்கியில் ஊழியராக வேலை செய்து வந்தார். சில மாதங்களுக்கு முன் விடுமுறைக்கு வீட்டுக்கு வந்த அவர் அதிலிருந்து வேலைக்கு செல்லாமல் நண்பர்களுடன் சுற்றி வந்துள்ளார். 24ஆம் தேதி இரவு 8 மணிக்கு வீட்டிலிருந்து ஜனாவை நடராஜன் நகரை சேர்ந்த அவரது நண்பர் சிவா என்கிற சிவபாலன் பைக்கில் வெளியே அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு நண்பர்கள் அருள், விக்கி, முரளி, மணி ஆகியோருடன் சேர்ந்து மது அருந்தியுள்ளனர். அப்பொழுது ஏற்பட்ட வாய் தகராறில் ஜனாவை பீர் பாட்டிலால் தலையில் அடித்து சிவபாலன் அடித்துள்ளார். இதில் ரத்த வெள்ளத்தில் ஜனா துடிதுடிக்க அனைவரும் தப்பி ஓடினார்கள். 3 நாள் தேடுதலுக்கு பிறகு சிவபாலன் மற்றும் அவரது நண்பர்களை வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். சிவபாலனின் உறவுக்கார பெண்ணை ஜனா அடிக்கடி தொந்தரவு செய்ததாகவும் மொபைலுக்கு ஆபாச தகவல்களை அனுப்பியதாகவும் இதனை தட்டி கேட்டபோது எழுந்த மோதலில் மதுபாட்டிலால் அடித்ததில் ஜனா இறந்ததால் நண்பர்களுடன் தப்பிச் சென்றதாக சிவபாலன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
கைது செய்யப்பட்ட 6 பேரில் 4 பேர் மாவுக்கட்டுடன் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் ஒருங்கிணைந்த பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வீட்டு வசதி திட்டம் மற்றும் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் மணவெளி சட்டமன்ற தொகுதியில் கல்வீடு கட்டுவதற்காக 96 நபர்களுக்கு ரூபாய் 96 லட்சம் நிதி உதவிக்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் அவர்கள் இன்று வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் ஒருங்கிணைந்த பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு வீட்டு வசதி திட்டம் மற்றும் பிரதம மந்திரி கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் குடிசை வீடுகளை புதிய கல்வீடாக கட்டுபவர்களுக்கு மானியத் தொகை ரூபாய் 5 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் அறிவித்திருந்தார். அதன்படி மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த 96 பயனாளிகளுக்கு கல்வீடு கட்டுவதற்கு முதல் தவணையாக தலா ரூபாய் 1 லட்சம் வீதம் 96 நபர்களுக்கு மொத்தம் 96 லட்சம் ரூபாய் நிதி உதவிக்கான அரசாணைகளை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் அவர்கள் இன்று தனது இல்லத்தில் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அதிகாரி ரவிச்சந்திரன், உதவி பொறியாளர் அனில்குமார், இளநிலை பொறியாளர் உதயகுமார், களப்பணியாளர்கள் மற்றும் மணவெளி தொகுதி முக்கிய பிரமுகர்கள், மாவட்ட தலைவர் சுகுமாரன், கிருஷ்ணமூர்த்தி ரெட்டியார், ஞானசேகர், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், சக்தி பாலன், சக்திவேல், தினகரன், doctor Rajkumar, Rajaguru, Ramachandran, Siva, SVS Kumaran, Ganapathi, Vazhumuni, Thirumal, Thangam, Vijay, Rajadurai, Ganapathi, Kanniyappan, Harikrishnan, Saravanan, Aadhaar Sakthivel, Senthil, Sahayaraj, Arulraj உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். தர்மபுரி பகுதியில் நடைபெற்ற அங்காளம்மன் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட 1000க்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு காங்கிரஸ் OBC மாநில தலைவர் கண்ணன் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி தர்மபுரி பகுதியில் அங்காளம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தின் அஷ்டபந்தன நூதன கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதி மட்டுமல்லாமல் சுற்று வட்டார பகுதியிலிருந்து 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மாநில OBC அணித்தலைவர் கண்ணன் ஏற்பாட்டில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், அப்பகுதியை சேர்ந்த இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள அம்மன் ஆலயத்திற்கு காங்கிரஸ் பிரமுகர் கோவில் வளர்ச்சி பணிக்காக நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். நெட்டப்பாக்கம் தொகுதியில் தொடர்ந்து காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அடிப்படை வசதிகளை பொதுமக்களுக்காக செய்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட மடுகரை பகுதியில் உள்ள குருநகர் அம்மன் ஆலயத்திற்கு காங்கிரஸ் பிரமுகர் அன்பரசன் சொந்த செலவில் கோவில் வளர்ச்சி பணிக்காக சிமெண்ட் மூட்டைகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகத்தினர், அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
நமது சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் புதிதாக தொடங்கியுள்ள நமது மக்கள் கழகம் கட்சி நகரப்பகுதி அலுவலகம் திறப்பு விழா மறைமலை அடிகள் சாலையில் உள்ள புதிய பேருந்து நிலையம் எதிர்ப்புறம் அமரர் புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் சிலை அருகே திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. திறப்பு விழாவின் முதல் நிகழ்வாக கொள்கை தலைவர் டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டது. பின்பு கட்சியின் கொள்கை தலைவர்கள் படங்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் நமது மக்கள் கழக கட்சியின் கொடியை தலைவர் நேரு என்கிற குப்புசாமி எம்எல்ஏ அவர்கள் ஏற்றி வைத்து கழக தோழர்கள் முழக்கமிட்டனர். நிகழ்வில் புதுச்சேரி மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான பேராசிரியர் ராமதாஸ் அவர்கள், வெற்றி கழக கட்சியின் புதுச்சேரி பொறுப்பாளர் சுவாமிநாதன் எக்ஸ்-எம்எல்ஏ அவர்கள், மேலும் பொதுநல அமைப்பு தலைவர்களும் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நிகழ்வில் நமது மக்கள் கழக கட்சியின் துணைத் தலைவர் சீதாராமன், நமது மக்கள் கழக கட்சியின் பொதுச் செயலாளர் விநாயகம், கட்சியின் துணை செயலாளர் சுந்தர், பொருளாளர் செல்வம் என்கிற ராமச்சந்திரன் மற்றும் புதுச்சேரி பகுதி முழுவதும் உள்ள நமது மக்கள் கழக பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மகளிர்களும் இளைஞர்களும் மாணவர்களும், மேலும் உருளையன்பேட்டை தொகுதி தட்டாஞ்சாவடி தொகுதி பொறுப்பாளர்களும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்கத்தை சேர்ந்த பிரமுகர்களும் பலர் திரளாக கலந்து கொண்டனர். வங்கித்துறையில் அனைத்து சனிக்கிழமைகளையும் விடுமுறை நாளாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தினர் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். வங்கித்துறையில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினசரி வேலை நேரம் 40 நிமிடங்கள் அதிகரிக்கப்படும் என்றும் மீதமுள்ள சனிக்கிழமைகளை விடுமுறையாக அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் அகில இந்திய வங்கி வேலைநிறுத்தத்தில் ஈடுபட போவதாக வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளின் 9 சங்கங்களை கொண்ட ஐக்கிய வங்கி சங்கங்களின் கூட்டமைப்பு அறிவித்திருந்தது. அப்படி இன்று புதுச்சேரியில் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் வங்கி நுழைவாயில் முன்பு வேலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி வங்கி ஊழியர்களின் சங்கத் தலைவர் நிதிஷ் தலைமையில் நடைபெற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் 200க்கும் மேற்பட்ட வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். வங்கி ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளின் வேலைநிறுத்த போராட்டத்தால் பொதுமக்களுக்கான வங்கி சேவை வெகுவாக பாதிக்கப்பட்டது. நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக நடத்தப்பட்ட கோலப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் பரிசுகள் வழங்கினார். பொங்கல் பண்டிகையை ஒட்டி நெல்லித்தோப்பு தொகுதியில் திமுக சார்பாக தொகுதி முழுவதும் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக தொகுதிக்குட்பட்ட பிள்ளைத்தோட்டம் பகுதியில் கோலப்போட்டி நடத்தப்பட்டு அதன் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு மற்றும் கலந்து கொண்டவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். வழக்கறிஞர் அணி மாநில துணை அமைப்பாளர் ஞானராஜன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி அருண், மாநில பிரதிநிதி முருகன், கிளை செயலாளர் மணி, இளைஞர் அணி நிர்வாகிகள் வெங்கடேஷ், சிவா, விஸ்வா, மகளிர் அணி விஜயலட்சுமி, சாந்தி மற்றும் அப்பகுதியை சேர்ந்த திமுக மற்றும் மகளிர் நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவனர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வழங்கினார். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பல்வேறு கட்டங்களாக நலத்திட்ட உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக இன்று லட்சிய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் காமராஜர் நகர் தொகுதி லட்சிய ஜனநாயக கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சித்தன்குடி, வெங்கடேஸ்வரா நகர், தென்றல் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின்னடுப்பு, தவா உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் அரிசி வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் இணை பொருளாளர் அய்யூப் கான், மண்டல பொதுச் செயலாளர் விஜயராஜ் மற்றும் பிற நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இவங்க இந்த பொருள்லாம் கொடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் சார்லஸ் இந்த தொகுதியில் இருக்கிறாரு. நாங்கள் எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம். எங்களுக்கு நிம்மதியாக இருக்குது அவர் செஞ்ச உதவிக்கு. பானுமதி.
இந்த காமராஜர் தொகுதியில் மார்ட்டின் அண்ணன் நிற்கிறாரு. அவர் எல்லாருக்குமே நல்லதே செய்கிறாரு. இந்த மிக்சி கொடுக்குறாரு, எங்களுக்கு கரண்ட் அடுப்பு கொடுக்குறாரு, வீட்டுக்கு உண்டான ஜாமான்லாம் தராரு, குடும்ப தலைவங்கெல்லாம் எல்லாமே செய்கிறான்னு அறிவிச்சுக்கிறாரு. டெய்லியும் மதிய உணவு போடுறாரு, எங்களுக்கு பசி ஆட்டுறாரு. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரு தான் வரணும் இந்த தொகுதிக்கெல்லாம். அவரை நாங்கள் வெற்றி பெற செய்வோம்.
அல்ஃபோன்ஸ் இது வரைக்கும் அந்த மாதிரி யாரும் செய்யலை. தொகுதிக்கு நல்லா செய்கிறாரு. கூப்பிட்டா வந்து எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறாரு. இவர் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு இந்த மாதிரி செஞ்சவர். இன்னும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு நல்லபடியாக செய்கிறாரு.
ஜோ சார் நன்றி. அது மாதிரி பொருள் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த தொகுதியில் அவங்க நிற்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லது கொடுக்குறாங்க, நல்லது செய்கிறாங்க, ரொம்ப நன்றி.
சார்லஸ் மார்ட்டின் அவர்கள் எங்களுக்கு நிறைய நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் செய்கிறாரு. அன்னதானம் செய்கிறாங்க. இதுமாரி உதவி பொருட்கள்லாம் நிறைய தராங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அவங்க ஆட்சிக்கு வந்தால் ரொம்ப நல்லது. மேலும் மேலும் மக்களுக்கு உதவி செய்வாங்க. காமராஜர் தொகுதிக்கு அவர் நிற்கிறாங்க. அந்த தொகுதிக்கு நின்றுனா எங்களுக்கு மேலும் நல்லது செய்வாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். முன்னாடி செஞ்சாங்க, அதில் நிறைய நாங்கள் பயன் அடைஞ்சிக்கிறோம். அதேமாதிரி இன்னும் இந்த வாட்டி வந்தாங்கன்னா நல்லது செய்வாங்க, பெண்களுக்கும் நல்லா உதவி செய்வாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அவருக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் கலைவாணி, முத்துரங்கச்செட்டி நகர் 4th கிளாஸ்லேருந்து வரேன். சார்லஸ் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய செய்கிறாரு. இன்னும் கொஞ்சம் நல்லதாக செஞ்சால் நல்லாயிருக்கும். கிஃப்ட்லாம் நல்லா கொடுக்குறாங்க. மதிய சாப்பாடு எல்லாருக்கும் போடுறாங்க. நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம்.
மூர்த்தி நல்லா செய்கிறார், அண்ணன் நல்லா செய்கிறார், தொகுதி நல்லா செய்கிறாரு. கண்டிப்பாக அண்ணன் கண்டிப்பாக வருவார், கண்டிப்பாக ஜெயிப்போம். ஓட்டு அவருக்கு தான் போடுவோம் நாங்கள்.
என் பேர் ஜெயகாந்தன். ஒரு சார் வந்தாங்கன்னா கொஞ்சம் தொகுதியில் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் டெவலப்மெண்ட்டாக இருக்குது, அது கொஞ்சம் பண்ணி கொடுக்கணும். அவர் கொஞ்சம் ரோடு வசதியெல்லாம் கொஞ்சம் பண்ணணும். அவர் ஏற்கனவே பண்ணியிருக்காரு, இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணணும். வேறு ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். LJK தலைவர் சார்லஸ் சார் வந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அவர் நல்லா செஞ்சுருக்காரு, இன்னமும் செய்வார்னு எதிர்பார்க்குறேன்.
இத்துடன் சில்வர் சாட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.